அதை மற்றவர்களுக்கும் போய் சொன்னார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இது நிமித்தம் எல்லாரும் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள். அந்த அதிசயமான காரியங்களை அவர்களும் அனுபவித்தார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ நாம சும்மா இருக்கலாமா? சும்மா இருக்கக்கூடாது. இதே இந்த நாலு குஷ்டரோகிகளும் சும்மா இருந்தார்கள் என்று சொன்னால், நிச்சயமாக சமாரியால இருக்கிற எல்லா தேவ பிள்ளைகளும் எல்லா இஸ்ரவேலர்களும் மரித்து போயிருப்பார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாரும் பசியினால பட்டினினால மரித்து போயிருப்பார்கள். ஆனா அந்த நாலு குஷ்டரோகியும் இந்த நற்செய்தியை அறிவித்தது நிமித்தமாக எல்லாரும் பஞ்சத்திலிருந்து காக்கப்பட்டார்கள், எல்லாரும் மரணத்திலிருந்து மீட்டெடுக்கப்பட்டார்கள். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. குஷ்டரோகிகள் நற்செய்திகளை மற்றவர்களுக்கு அறிவித்தார்கள். இது அநேகருக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தது. இதை போல நாம பெற்ற இன்பத்தை, நாம பெற்ற சந்தோஷத்தை, நாம பெற்ற ரட்சிப்பின் அனுபவத்தை, நாம பெற்ற அதிசயமான கிரியைகளை, நாம பெற்ற கர்த்தருடைய மகத்துவங்களை மற்றவர்களுக்கும் சொல்லும் போதுதான் அவர்களும் நாம் பெற்ற ஆசீர்வாதத்தை அவர்களும் பெற்று அனுபவிக்க முடியும். அல்லேலூயா. என்ன சொல்லியிருப்பாங்க? நாலு குஷ்டரோகியும் பார்த்து எல்லாரும் என்ன சொல்லியிருப்பாங்க? கொஞ்சம் நினச்சி பாருங்க. நீங்க நல்லா இருக்கணும். அவங்க தகவல் சொல்லணும்னா அந்த ஆகாரம் எல்லாருக்கும் கிடைச்சிருக்குமா? கிடைச்சிருக்காது. அப்படிதானே? ஒருத்தங்களுக்கு நீங்க சாப்பாடு கொடுத்து பாருங்க, நீங்க நல்லா இருக்கணும், பிள்ளை குட்டியோட நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி ஆசீர்வதிப்பார்கள். நிச்சயமாக எல்லா இஸ்ரவேலர்களும் அவர்களை பாராட்டியிருப்பார்கள், ஆசீர்வதிச்சிருப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த நாலு குஷ்டரோகி அந்த நற்செய்தி சொன்னதுனால தான் எல்லாரும் திருப்தியாக சாப்பிட்டார்கள், யாருக்கும் மரணம் வராதபடி பாதுகாக்கப்பட்டார்கள். அல்லேலூயா. இதை போலதாங்க நம்ம மூலமாக அநேகர் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம மூலமா அநேகர் தேவ சமாதானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம மூலமா அநேகர் தேவ சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. மற்றவங்க சொல்ல நம்மளை பார்த்து, நீங்க மட்டும் எனக்கு அந்த நற்செய்தியை சொல்லாம போயிருந்தீங்கன்னா இன்னைக்கு நான் என் வாழ்க்கையே அவ்வளோதாங்க முடிஞ்சு போயிருக்கும். நீங்க கரெக்டாக வந்து அந்த காரியத்தை சொன்னதுனால, தேவனுடைய வார்த்தையை எனக்கு சொன்னதுனால என் வாழ்க்கையில ஒரு மேன்மையை நான் பார்க்கிறேன் என்று சொல்லி கண்டிப்பாக. அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனையோ சாட்சிகளை கேட்க முடியும். கர்த்தர் அப்படிப்பட்ட காரியங்களை செய்திருக்கிறார். அல்லேலூயா. அப்ப நம்ம கர்த்தருடைய வார்த்தையை, கர்த்தர் செய்த ஒவ்வொரு காரியத்தையும் மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். ஆமென். இப்ப சங்கீதம் 145 திருப்பிக் கொள்வோம். முதல்ல நாம என்ன செய்யணும் பார்த்தோம். இப்போ கர்த்தர் நமக்கு எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்று பார்க்க போறோம். 8ஆம் வசனத்துல பாருங்க, கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார்? அவர் இரக்கமும் மனமும் நீடிய சாந்தமும் கிருபை உள்ளவர். கர்த்தர் நம்ம மேல ரொம்ப இரக்கமா இருக்காரு. கர்த்தர் நம்ம மேல ரொம்ப மன உருக்கமா இருக்கிறாரு. அல்லேலூயா. கர்த்தர் நம்ம மேல ரொம்ப கிருபையா இருக்கிறாரு. ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் நம்முடைய சூழ்நிலையை பார்த்துட்டு, இக்கட்டான நிலைமையை பார்த்துட்டு சந்தோஷப்படுகிறவர் அல்ல. ஐயோ, இதுங்களுக்கு இருக்கிற பிரச்சனை எப்படி மாற்றலாம், இவங்களுக்கு இருக்கிற வேதனையெல்லாம் எப்படி மாற்றலாம் என்று சொல்லி கர்த்தர் நம்ம மேல ரொம்ப இரக்கமாக தான் இருக்கிறாரு. அவர் நம்ம மேல ரொம்ப அன்பா இருக்கிறாருங்க. நாம தான் நிறைய முறை அவரை விட்டு பின்வாங்கி போயிருந்தோம். நாம தான் நிறைய முறை அவருடைய அன்பை விட்டு தூரம் போய் விடுகிறோம். ஆனா கர்த்தர் எப்போதுமே அன்புள்ளவராக, இரக்கமுள்ளவராக, கிருபை உள்ளவராக, பாசம் உள்ளவராக இருக்கிறார். அதை நம்ம ஒவ்வொரு நாளுமே அறிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் கூட கர்த்தர் என் மேல இரக்கமா இருக்கிறாரு.